உதயநிதியே நீங்க சிஎம் ஆக்கிறதுக்கு பதிலாக விஜயே ஆக்கிட்டு போயிடலாம்.
கலைஞர் அளவுக்கு udhayanidhi stalin இருக்காரா?
அவரை விட அதிகமா இருப்பாரு.
ஆனா இதே விஜய் பிஜேபி கூட கை கோக்குறாரு அப்படின்னு தெரிஞ்சாலே மக்கள் வந்து அவரை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா
அப்ப எல்லாருமே ஆமா, மக்கள் வந்து பேட்டிக்கு ஒன்றும் ஓட்டு போட போது ஒன்றும் மாத்திக்கிறாங்க, வேற எதுவும் காரணம் கிடையாது.
மக்கள் தான் இதுல பண்றாங்க.
திரும்பவும் திமுக வந்ததுன்னா டெஃபினட்டா தமிழ்நாடு நல்லா இருக்கும்.
துணை சிஎம் என்ன சொன்னாரு, நான் வரமாட்டோம், நான் எனக்கு அரசியலுக்கு அதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை, நாங்கள் எல்லாம் தான் வந்து உக்காந்துக்கிறாங்க. இப்போ
இவர் வேணாருன்னா வந்து அதை சேஞ்ச் பண்ணிடுவாங்க பிளான். அந்த மாதிரி ஒரு ஆள் அவரை வந்து அசால்ட்டா தூக்கி வெளியே போட்டாங்க.
அவர் கத்தி மாதிரி குத்துனாலும் ஓகே தான்ன்றாங்க, ஊழல்கள்லேருந்து சேர்த்தாலும் ஓகே தான் சொல்றாங்க. இது மக்கள் விஜய் வரணுன்ற முடிவாயிடுச்சு.
இங்க போட்டியே தவேகாக்கும் வந்து திமுகக்கும் தான். அது வந்து சிரிப்பு வந்தாலும் அது உண்மைதான்.
ஒருவேளை உதயநிதி சிஎம்மா உட்கார வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உதயநிதி சிஎம்மா உங்களால பார்க்க முடியுமா?
அதெல்லாம் பார்க்க முடியாது, அதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்ப வந்து அரசியல் களம் பயங்கரமா சூடு பிடிச்சு போயிட்டு இருக்கு. congress வந்து என்னன்னா மறைமுகமா வந்து விஜய் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றாங்க. இந்த மாதிரி ஜனநாயகன் படம் கண்டிப்பா வெளியே வரணும். இது வரைக்கும் எந்த படத்துக்கும் பேச, விஸ்வரூப படத்துக்குலாம் பேசுற, இதுக்கு பேசுறாங்க. இப்ப இது ஒரு பக்கம் இருக்கட்டுமே, தேமுதிகல இருக்கிற பிரேமலதா அவர்கள் நேத்து சூசகமா ஒரு விஷயம் சொல்லிருக்காங்க, யாருமே கூட்டணி சொல்ல நான் ஏன் சொல்லணும் அப்படின்னா. congress, தேமுதிக, அப்புறம் தவெக, இவங்க கூட்டணி இருந்தால் இல்ல இவங்க ரெண்டு பேர்ல யாரு கூட்டணி ஒண்ணுக்குள்ள இருந்தாலும் நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்களா? அது கரெக்டா ஆட்சி அமையுமா?
இல்லை இல்லை, உறுதுணை தான் அமையும். ஏன்னா இப்போ இளைஞருங்க எல்லாமே ஃபுல்லாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க, நிறைய வந்து வாய்ப்பு உண்டு அவங்களுக்கு. ரெண்டாவது வந்து நேற்று அந்த அம்மா பிரேமலதா மீட்டிங் போட்டாங்க. மீட்டிங்கில் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அவர் என்ன ரித்தீஷ் எங்கள் துணை முதல்வர் கொடுக்கணும் எங்களுக்கு, யார் துணை முதல்வர் கொடுக்குறாங்களோ அவங்க கூட்ட அவங்க கிட்ட நான் கூட்டணி வைப்போம் நாங்கள். அப்படியே எங்கள் அக்காவுக்கு இது துணை முதல்வர் கொடுத்தால் எந்த கட்சி வந்து துணை முதல்வர் கொடுக்குறாங்களோ அவங்க கட்சிக்கு நாங்கள் வந்து கூட்டணி வைப்போம் அப்படின்னு நேற்று வந்து பிரகடனம் பண்ணாங்க. அப்போ அவங்க கூட்டணியில சேர்றதெல்லாம் இருக்காங்க.
இல்லை, இது கரெக்டான கேள்வி இது. ஏன்னா இப்போ அரசியல் களம் அப்படிதான் இருக்குது, பயங்கர ஹாட்டாக இருக்குது. நார்மலாக two thousand twenty six election வந்து முன்ன நினைக்கிற நம்ம நினைக்கிற மாதிரி இருக்காது, ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். இது வந்து டிஎம்கேக்கு ஒரு பெரிய சவால், மிகப்பெரிய சவால். இத்தனை வருஷமா இவங்க நாற்பது வருஷமா அந்த ஐம்பது வருஷமா கட்சியை நடத்தியிருக்கேன், நாங்கள் பெரிய ஆளுன்றாங்க. இந்த தடவை ப்ரூவ் பண்ணோம். இந்த தடவை ப்ரூவ் பண்ணா டிஎம்கே நிலைச்சு நிற்கலாம், இல்லைன்னா டிஎம்கே காணாமையே போயிடும். ஏன்னா இந்த கூட்டணி எப்படி இருக்குன்னா மக்கள் இப்போ வந்து வெறுத்துட்டு இருக்கிறாங்க, ரொம்ப வெறுப்புல இருக்காங்க எல்லாமே. ஏன்னா இவங்க என்ன சொல்லிட்டு வந்தாங்களோ அது வந்து ஒண்ணுமே பண்ணலை, அது ஒண்ணு. அது இல்லாம ஒரு புதிய மாற்றத்தை எதிர்பார்க்குறாங்க. இப்போ வந்து விஜய் அதை செய்வாரான்னா, விஜய் வந்து ஒரு புது புதுசா ஒரு கட்சிக்குள்ள வராரு. உண்மையில அவருடைய பேச்சு வந்து கொஞ்சம் அன்மெச்சூர்டா இருக்கு. பட் கரெக்டான ஆள் அவரை கைட் பண்ணி எடுத்துட்டு போனாங்கன்னா கண்டிப்பா பண்ணலாம். ஆனா இதே விஜய் பிஜேபி கூட கை கோக்குறாரு அப்படின்னு தெரிஞ்சாலே மக்கள் வந்து அவரை சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா தமிழ்நாடோட ஜனத்தை பத்தி நல்லா தெரியும்.
என்னைக்குமே வந்து ஒரு என்ன சொல்றது, தீண்ட ச ஒரு தப்பான ஒரு கட்சியை வந்து உள்ள விட மாட்டாங்க. இது வந்து நம்ம எல்லா இடத்துலையும் பார்க்கலாம். Not only the Tamil Nadu, whole எல்லா, ஆமா, இந்தியா இந்தியாவில பொறுத்த வரைக்கும் எல்லா ஜனங்களும் ஒற்றுமையா இருக்காங்க.
அதாவது உள்ளூர் பேயே போதும்.
இந்த மத வாரியாக, இந்த ஜாதி வாரியாக என்னைக்குமே பிரிஞ்சது கிடையாது. அப்படி வந்து பிஜேபி ஜெயிச்சிருந்துருக்கணும்னா இன்னைக்கு ராம ஜென்மபூமி கட்டினாங்களே அந்த இடத்துல ஜெயிச்சிருந்துருக்கலாம். அந்த இடத்துல எம்பி நின்று தோத்தாங்க. ஏன்னா மக்கள் அவ்வளோ கரெக்டா இருக்காங்க, யாருக்கு எடுக்கணும், யாரை தேர்ந்தெடுக்கணும், யாரை தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு. அந்த மாதிரி இங்க வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் பண் பண்றாருன்னு விஜய் தெரிஞ்சாலே விஜய் வந்து வரமாட்டார். பட் அவர் இது வரைக்கும் பண்ணல, எனக்கு தெரிஞ்சு பண்ண மாட்டாரு. அதனால அவருக்கு வந்து இப்போ எப்படி இருக்குன்னா மாற்றத்தை எதிர்பார்க்கறாங்க ஜனங்க. கா டிஎம்கே இதை காப்பாத்திக்கணும், congress இவங்களை விட்டு போகக்கூடாது. ஏன்னா அவர் டோர் ஓபன் பண்ணாருன்னா எல்லா கட்சியுமே, not only the Congress, Thirumavalavan கட்சியில இருந்து எல்லா கட்சியுமே அவர் கையில போறதுக்கு ரெடியா இருக்காங்க. அது போயிடுச்சுன்னா ரொம்ப பெரிய இழப்பு வந்து டிஎம்கேக்கு. இப்போ இதுல என்னன்னா அவர் சொல்றாரு, இங்க போட்டியே தவேகாக்கும் வந்து திமுகக்கும் தான். அது வந்து சிரிப்பு வந்தாலும் அது உண்மைதான்.
இல்லை, ஃப்யூச்சரில் அவங்க எல்லாம் அலைன்ஸ் சொன்னால் வருவாங்களான்றது நமக்கு தெரியாது. இப்போ இந்த எலெக்ஷன்ஸ் எப்படி போகுதுன்றதை பார்த்து தான் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து இப்போது எல்லாருமே எலெக்ஷன் டைம்னால அவங்களும் போட்டியில் இருக்குன்றதுக்காக எல்லாருமே வந்து நாங்களும் இந்த காம்படிஷன் இருக்கோன்றதுக்காக என்ன பண்ணாங்கன்னா அரசியல் சார்ந்து பேச தான் இருப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் ஒரு ரெண்டு மூணு மாதம் இருக்கிறதுனால வந்து எல்லாரும் அவங்க ஸ்ட்ரென்த்தை ப்ரூவ் பண்ணணும். ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா இன்னொரு கட்சியோ இல்லை இன்னொரு லீடரையோ பற்றி அவங்க பேசிதான் ஆவாங்க. பட் நமக்கு இது எல்லாத்துக்கோட ஆன்சர் வந்து நம்மளுக்கு க்ளோஸ் டு the election அப்போ தான் நமக்கு தெரியும். அதே மாதிரி இன் ஃபியூச்சரில் Congress B J P sorry Congress Vijay அப்படி சேர்றாங்க அப்படின்ற போது வந்து ரெண்டு கட்சிகள் சேரும் போது அது பலமாக தான் இருக்கும், பலவீனமாக நம்ம பார்க்க முடியாது. ஸோ வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
இது வந்து மக்கள் வந்து விஜய் எப்படி இருந்தாலும் ஏற்றுக்கிறாங்க. அவர் கத்தி மாதிரி குத்துனாலும் ஓகே தான்றாங்க, ஊழல்கள்லேருந்து சேர்த்தாலும் ஓகே தான் சொல்கிறாங்க. இது மக்கள் விஜய் வரணுன்ற முடிவாயிடுச்சு. பாலிடிக்ஸ் மாறணுன்றதுலாம் இல்லை, விஜயை அக்செப்ட் பண்ணுறாங்க. அதனால தான் இது நடக்குது எல்லாமே. அதனால் congress எவ்வளோ ஊழல் பண்ணாலும் சரி, தேமுதிமுக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க மக்கள். விஜய் அதை ஏற்றுப்பார் தான் நினைக்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் போக போக தான் பார்க்க முடியும். டூ தௌசண்ட் இப்போ இந்த congress பிஜேபி கவர்மெண்ட் கேன்சர்
இல்ல, அது விஜய் அவர்களுக்கு பக்கபலமா அமையுமா? ஏன்னா விஜய் அவர்களுக்கு மெச்சூரிட்டியே இல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இது பக்கபலமா அமையுமா அவருக்கு?
கஷ்டம்தான். ஏன்னா congress தமிழ்நாட்டில் ரொம்ப வீக்காக தான் இருக்கிறாங்க. இது வரைக்கும் டிஎம்கே சப்போர்ட்டில் தான் அவங்க வந்திருக்காங்க. இது வரைக்கும் தனியாக போய் மெஜாரிட்டி காமிச்சதாவே இல்லை. அவங்க தனி மெஜாரிட்டி இருந்தால் அவங்க ஓட்டோட பெர்சன்டேஜ் வச்சு நம்ம சொல்லலாம். அவங்களுக்குன்னு ஓட் பெர்சன்டேஜ் எதுவுமே தெரியல. அவங்க இருபத்தோரு சீட்டு கொடுத்தா ஆறு சீட்டு தான் வின் பண்ணுறாங்க. நீங்கள் இருபத்தொன்று வின் பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து கேட்கலாம் அந்த மாதிரி இருந்து. அதனால் கா டிவி கேக்கு பக்கபலமாக அலையம் பண்ணுறது டவுட்டு தான் அது. ஆனால் டுவெண்ட்டி சிக்ஸ் நீங்கள் விட்டுட்டு தேர்ட்டி ஒன் கலெக்ட் பண்ண போது தேர்ட்டி ஒன் வரைக்கும் விஜய் சஸ்டெயின் பண்ணணும். இந்த இது எதிர்கட்சியாக இருந்தால் அவர் சஸ்டெயின் பண்ண முடியும். எதிர்கட்சியும் வர முடியும்னா அவ்வளோ தூரம் வர முடியுமா தெரியல. congress உக்கு வந்து லோக்கல் பார்ட்டி இங்கே பார்லிமெண்ட் எலெக்ஷன் தான் முக்கியம், சட்டமன்ற எலெக்ஷன் அவங்களுக்கு தேவையில்லை. அவங்க டிஎம்கே விட்டாங்கன்னா ஃபார்ட்டி சீட்டும் போயிடும். அதனால அவங்க அதையும் யோசிப்பாங்க. இது ரெண்டுமே கால்குலேட் பண்ணி தான் வந்து congress மூவ் பண்ணுவாங்க. ஏன்னா விஜய் கம்பேர் பண்ணப்போ சோனியா காந்தி எல்லாம் பெட்டர் லீடர் மாதிரி தான் அவங்களுக்கு இருக்குது, இவ்வளோ வருஷமா இருக்காங்க. அதனால டவுட்டு தான் அது. சும்மா வேணா இப்போ வந்து பாலிடிக்ஸ்கோசம் பிஜேபிக்கு அகேன்ஸ்டாக சென்சார் போர்டு இருக்கனால congress சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசலாம். மற்றபடி இதில் விஸ்வரூபம் வரப்போது congress தானே ரூலிங்கில் இருந்தாங்க, அதனால அவங்க பேச முடியாது அந்த இதில் டாபிக்லாம். அதனால தான் இந்த வாட்டி பேசுகிறாங்க அவங்க அகேன்ஸ்டாக இருக்க போது.
அவர் கட்சினால என்னன்னு தெரியல, அரசியல்னால என்னன்னு தெரியல. ஆனா செங்கோட்டையன் போறாரு. இப்ப எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அமைஞ்சிட்டு வருது. நீங்க ஓட்டு போடலனாலும் இது விஜய் அவர்களுக்கு இப்படி அமைஞ்சா ஒரு பக்கபலமா அமையுமோ அப்படின்னு தோணுது அவங்களுக்கு? இல்ல அவருக்கே அது கத்தி மாதிரி திரும்பிருமா?
அவருக்கு வந்து சான்சஸ் இல்லைங்க. அவரோட பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக பத்து பர்சன்ட் தான் இருக்கும்.
ஆனா எதிர்கட்சியா வரலாம்ல
அவருக்கு ஜெயிக்க முடியாதுல்ல, ஜெயிக்கணும்ல, ஒரு எம்எல்ஏயாவது வரணும்ல. அதாவது பர்சன்டேஜ் வந்து டோட்டலாக பிரியும். இப்போ ஒரு தொகுதியில் ஒரு லட்சம் ஓட்டுக்குதுன்னா அதில் ஒரு லட்சம் ஓட்டுல இவர் பத்தாயிரம் ஓட்டு வாங்குவார். அப்படின்னா எப்படி ஜெயிக்க முடியும்?
அதே மாதிரி இப்போ congress வந்து இப்போ டிஎம்கே வந்து இப்போ நிறைய மேலிட பார்வையாளர்கள் வந்து இப்போ congress ல டெல்லியிலேருந்து வரவங்க எல்லாமே வந்து விஜய்க்கு வந்து ரொம்ப ஆதரவாக பேசுகிறாங்கல்ல. எல்லாருமே நெ- எல்லா பெரிய வரவங்க எல்லாமே விஜய்க்கு ஆதரவாக தான் பேசுகிறாங்க. அவங்க வந்து போகிறத பார்த்தா கூட்டணி அமைகிற மாதிரி தானே பேசிட்டு இருக்காங்க.
ஏன்னா ஏடிஎம்கே என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு ரொம்ப பெரிய பவர்ஃபுல்லான கட்சி, அம்மா இருக்கிற வரைக்கும் ரொம்ப பவர்ஃபுல்லான கட்சி, அசைக்க முடியாத ஒரு கட்சி, சென்ட்ரல் லெவல்ல போட்டி போடுற ஒரு வந்து ஒரு இது கொடுத்த டஃப் கொடுத்த ஒரு கட்சி. மோடியா இந்த லேடியான்னாங்க அந்த அம்மா. அந்த அளவுக்கு because she having that much capability, அந்த அளவுக்கு நாலேஜ், அந்த மாதிரி ஒரு கட்சியை இவர் கையில போய் மாட்டிக்கிட்டு ஒரு ஒரு குப்பையாகி போச்சு. ஏன்னா ஒரு லீடர்ஷிப்கே வந்து இவர் மக்கள் எப்படி எடுத்துட்டாங்கன்னா இவர் லீடர்ஷிப்க்கு தகுதி கிடையாதுன்ற மாதிரி கணிச்சிட்டாங்க. அதனால அந்த கட்சி வந்து நாசமா போயின்னு இருக்கு, உடஞ்சிட்டு இருக்குது, ஸ்பிளிட் ஆயிட்டு இருக்குது, உடைச்சிட்டு இருக்கிறாங்க. சென்ட்ரல் வந்து அதை உடைச்சு ஸ்பிளிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து இவர் வெளியே வந்தார், விஜய் கூட போய் சேர்ந்தார், அவர் பேர் என்ன, செங்கோட்டையன் வெளியே வந்தார்.
செங்கோட்டையன்.
செங்கோட்டையன் வந்து இத்தனை வருஷமா இருந்ததுல அவர் ஒரு ரிமார்க் கூட கிடையாது. He is a very good like அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து அவர் அந்த பிளானிங் பண்றதுல ரொம்ப நல்ல பிளானர். ஏன்னா ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள், எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கார். ஜெயலலிதாவே வந்து இந்த மீட்டிங் எங்க நடத்தணும், நான் போகணும், பண்ணும், பண்ணலாமா வேணாமான்னா இவர் வேணாருன்னா வந்து அதை சேஞ்ச் பண்ணிடுவாங்க பிளான். அந்த மாதிரி ஒரு ஆள் அவரை வந்து அசால்ட்டாக தூக்கி வெளியே போட்டாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு லேக் ஆஃப் நாலேஜ் இல்லாத, அரசியல் நாலேஜ் இல்லாதது தான் இதனுடைய ரீசன். அப்போ அவர் வந்தார். இது வந்து ஒரு தாவேக்காக்கு விஜய்க்கு வந்து வந்து ஒரு ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்றது, ஒரு கண்ணா லட்டு தின்னா ஆசையான்ற மாதிரி கரெக்டாக எடுத்துட்டார், என்ன யூஸ் பண்ணிக்கிட்டார். மேபி தவெக ஜெயிக்குதா இல்லையா அதெல்லாம் மேட்டர் கிடையாது. பட் அந்த கட்சியை வந்து பேஸ் ஸ்ட்ராங் பண்றதுக்கு கரெக்டான ஒரு ஆள் செங்கோட்டையன். இப்போ என்ன ஆகும்னா ரெண்டு பாசிபிலிட்டி என்னுடைய இது கணிப்புல. ஒன்னு, இழுப்பாரியில டிஎம்கே ஜெயிக்கணும், ஜெயிச்சுதான் ஆகணும். ஜெயிக்கல இனிமேல் டிஎம்கே ஜெயிக்க முடியாது, ஜெயிச்சுதான் ஆகணும். ஜெயிச்சா கண்டிப்பா ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போனண்டா விஜய் வருவார். இல் ஏடிஎம்கே வர்றது ரொம்ப கஷ்டம். இல்ல விஜய் ஜெயிப்பார்.
ஆப்போனண்டா டிஎம்கே வரும். இதுதான் வந்து எங்களுடைய கணிப்புல இருக்கு. இதை வந்து டிஎம்கே கையில தான் இருக்கு, எப்படி காப்பாத்திக்கணும் அப்படின்னு.
திரும்பவும் திமுக வந்ததுன்னா டெஃபினட்டாக தமிழ்நாடு நல்லா இருக்கும். நல்ல இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டு, அப்புறம் பொருளாதாரம், அது எல்லாத்துலேயுமே வந்து மக்களும் சிந்திக்கணும். சின்ன பசங்க எஜுகேஷன்ல இருந்து எல்லாமே வந்து நல்லா பண்ணுறாங்க. ஒன்றும் குறை சொல்கிற மாதிரி எனக்கு தெரியல. திரும்ப வந்தால் இப்போ செஞ்ச ப்ராஜெக்ட்லாம் வந்து நல்ல ப்ராஜெக்டாக இருக்கும். இப்போ அப்படியே டெவலப் ஆகும். இப்போ வந்து நீங்கள் சும்மா சாதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த சினிமா மோகம் அந்த இதெல்லாம் வந்து ரெண்டாவது பட்சம். ரெண்டாவது ஃபஸ்ட்டு வந்து நாடு நல்லா இருக்கணும். தமிழ்நாடு வந்து இப்போவே இந்தியாவிலேயே நம்பர் ஒன்.
தேமுதிக விஜயகாந்த் கட்சி. உண்மையிலேயே விஜயகாந்தை வந்து என்ன சொல்றது, லாஸ் பண்ணது வந்து மக்கள் தான் அவரை லாஸ் பண்ணிட்டாங்க. விஜயகாந்த் இவனுங்களை இவரை லாஸ் பண்ணல. ஒரு நல்ல மனுஷன், அவர் இருக்கிற வரைக்கும் அவரை சப்போர்ட் பண்ணல. அவர் செத்ததுக்கு அப்புறம் அவர் சோறை போட்டாரு, இதை போட்டாருன்னு சொல்லிட்டு அவரை பத்தி பெருமையா, அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் அவர் உங்க கையில வந்து எவ்வளவோ கேட்டார் ஓட்டு கொடுங்கிறார், ஒருத்தன் சப்போர்ட் பண்ணல. ஏன்னா he is a very gem of a guy, ரொம்ப நல்ல மனசு. இன்னைக்கு இருந்திருந்தாருன்னா கண்டிப்பா வந்து ஒரு சிஎம் உடைய கேண்டிடேட்டுன்னு, கேப்பபிளான கேண்டிடேட்னு சொல்லியிருக்கோம்.
தமிழ்நாட்டில் கடன் நிறைய கிடையாது.
கடனே இல்லையா?
கடன் இருக்கு, ஃபர்ஸ்ட்டை விட குறைஞ்சிருக்கு குறைஞ்சிருக்கு. ஃபர்ஸ்ட்ல ஏடிஎம்கேல வாங்கின கடனை விட இப்போ இப்போ ஸ்டாலின் வந்து குறைச்சிருக்காரு கடனை. தெரியும்ல உங்களுக்கு? தெரியுமா தெரியாதா?
ஆனா வந்து ஒரு ரிசர்ச் என்ன சொல்றேன், நாலரை லட்சம் தான் கடன் வாங்கிட்டாங்களாமா.
ஒன்றும் கிடையாது. இப்போ பொருளாதார நிபுணர்லாம் நிமி நியமிச்சது எதுக்காக நியமிச்சாரு? குறைச்சிருக்காரு. ஸ்டாலின் வந்து குறைச்சிருக்காரு. அவங்க ஏடிஎம்கே பீரியட்ல வாங்கின கடனை விட இப்போ ஏ ஸ்டாலின் வந்து குறைச்சிருக்காரு.
எந்த கட்சி யாரோட கூட்டணி போறாங்க இதுதான் மேட்ரு. இந்த சிக்ஸ் மந்த்ஸ்ல விளையாடுற கேம் தான். மற்றபடி வந்து இப்போ வந்து நீங்க சொல்ற மாதிரி டிஎம்கே வந்து ஒரு ஃபார்ட்டி ஃபிஃப்டி இயர்ஸா இருக்கு, எல்லாருமே அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, எல்லா முஸ்லீமும் அதுக்கு தான் ஓட்டு போடுவாங்கன்னா வாய்ப்பே கிடையாது, சத்தியமா கிடையாது. இன்னைக்கு எல்லாமே தெளிவா இருக்கான், சரிங்களா? அப்படி ஓட்டு போடுற ஆளா இருந்தா எல்லா முஸ்லீம் லீடரும் தனியா நின்று ஜெயிச்சிருந்துருக்கணும். இன்னைக்கு ஒரு முஸ்லீம் லீடராலையும் நின்று டெபாசிட் கூட வாங்க முடியாது. அதனால தான் போய் ஒருத்தனுடைய நிழல்ல நிற்கிறாங்க. ஏன்னா தெளிவா இருக்காங்க மக்கள். அது முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டினா இருக்கட்டும், ஹிந்துவா இருக்கட்டும், நம்மளுக்கு கரெக்டா நல்லது செய்யறானா அவனை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும், இல்லையா இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி அந்த கரெக்டான தே கூட்டணியை தேர்ந்தெடுத்தாங்கன்னா தேமுதிகவும் சரி சரி கண்டிப்பா அவங்களுக்கு ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது வந்து கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும். இதுதான் இன்னைக்கு களம், இதுதான். பட் ரொம்ப டஃப்பாக இருக்கும். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து இவங்க நினைக்கிற மாதிரி வந்து அவ்வளோ சாதாரணமெல்லாம் இவங்க சொல்றாங்க விஜய் எல்லாம் ஒரு கேண்டிடேட் கிடையாது அப்படிலாம் இப்போ எதிர்பார்க்க இது இப்போ எடப்பட முடியாது. கண்டிப்பா வந்து வருவார், ஒரு ஸ்ட்ராங்கான ஆப்போனண்டாவது வருவார், அந்த மாதிரி தான். பட் ஏடிஎம்கே பொறுத்த வரைக்கும், எங்களை பொறுத்த வரைக்கும் டே டு டே வந்து ஏடிஎம்கே வந்து வலிமை இழந்துன்னு தான் வரும்.
ஒருவேளை உதயநிதி சிஎம்மா உட்கார வச்சுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், உதயநிதி சிஎம்மா உங்களால பார்க்க முடியுமா?
ம். அதெல்லாம் பார்க்க முடியாது, அதெல்லாம் வரதுக்கு வாய்ப்பு இல்லை.
இப்போ நம்ம கலைஞரை பார்த்தோம், துணை முதல்வரா நம்ம ஸ்டாலினை பார்த்தோம், இப்ப அவர் முதல்வர் ஆயிட்டாரு. இப்ப உதயநிதி அவர்களை வந்து துணை முதல்வர் ஆனதே நிறைய பேர் ஜீரணிக்க முடியல. அதுதான் உண்மை, நம்ம பேச வேண்டிய கலை உண்மை அதுதான். இப்ப ஒருவேளை அடுத்த வருஷம் டிஎம்கேவே வந்துருச்சு, udhayanidhi stalin அவர்களை சிஎம் சீட்ல உட்கார வைக்கிறாங்க, புஷ் பண்றாங்க, நீங்க ஒரு டிஎம்கே ஆதரவாளரோ இல்லையோ, நீங்க உதயநிதி ஸ்டாலின்ல சிஎம்மா பாப்பீங்களா? அந்த பாக்குறதுக்கு உங்களுக்கு இருக்கா?
நான் சொல்றேன், நல்லா கவனமா கேட்டுக்கோங்க, மக்களுக்கு தெரியப்படுத்துங்க. என்னோட ஏஜ்ல எல்லாம் வந்து கலைஞர் வந்து சிஎம் ஆகணும்னு நாங்கெல்லாம் விரும்பணும். எம்ஜிஆர் வந்தாரு, எம்ஜிஆரும் விரும்பணும். அது என்னோட ஏஜ். எங்களோட பசங்களோட ஏஜ் எல்லாம் டெஃபினட்டா ஏத்துப்பாங்க.
அதான் என்ன மாதிரி பசங்க எல்லாம் சொல்றீங்களா?
ஆமா, இப்ப படிக்கிற பசங்களுக்கு வந்து அவங்களுக்கு தெரியும். இப்ப படிக்கிறவங்களா, அப்ப படிக்காதவங்க நாங்கெல்லாம் அவ்வளோ ஒன்றும் படிக்கல. இப்ப படிச்சிருக்கிறாங்க பசங்க. இப்ப நீங்க அதை சிந்திச்சு பார்க்கணும். எங்களோட ஏஜுக்கு கலைஞரை பிடிக்கும். இப்ப வர்ற பசங்களுக்கு இப்ப விஜய் எப்படி பிடிக்கும்? எம்ஜிஆர் ரசிகர்லாம் விஜயை விரும்புவாங்களா? இப்பத்தி பசங்க எம்ஜிஆர் பாட்டு போட்டாவே ஓடுறானுங்க. இப்ப விஜய் பாட்டு போட்டா உட்காந்து கேட்கறானுங்க. அதுதான் காலத்தின் கட்டாயம். அது இளைஞர்கள் மாறும்போது அது ஆட்டோமேட்டிக்கா மாறிடும்.
ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறமா வந்து எந்த கட்சி ஆட்சி அமைக்குதுன்னு பார்க்கணும். மேபி அகைன் டிஎம்கே வந்துட்டாங்கன்னா மேபி திரும்பி ஸ்டாலின் தான் பண்ணுற மாதிரி இருக்கும். அவர் உதயநிதி வந்து இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கும். ஸோ அதுக்கான இன்னும் டைம் இருக்குது.
இல்ல ஸ்டாலின் அவர்களுக்கும் வயசு அதுல இப்பவே அடிக்கடி ஹாஸ்பிட்டல் எவ்வளவு ந- வருஷத்துக்கு அவரால தாக்கு பிடிக்க முடியும்னு தெரியலல்ல.
அது நம்ம சொல்ல முடியாது. இருந்தாலும் வந்து அவர் இன்னும் நிறைய கற்றுக்கணும் இல்லைங்களா? கற்றுக்கிட்டாரு, இப்போ கற்றுன்னு தான் இருக்காரு. அவர் அரசியல் தான். ஸோ இருந்தாலும் வந்து அவர் ஆஃப்டர் எலெக்ஷனுக்கு அப்புறம் நீங்கள் சொல்கிற மாதிரி இவரோட உடல்நிலை ஏதாவது கொஞ்சம் டவுன் ஆச்சுன்னா அந்த டைமில் வந்து வேறு வழியே கிடையாது, அவர் தான் வராமல் இருக்கும். வந்ததுக்கப்புறம் தான் அவரோட செயல்பாடை பற்றி நம்ம சொல்ல முடியும்.
இல்ல இப்போதைக்கு துணை முதலமைச்சரா அவர் ஓகேவா?
வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது. துணை முதலமைச்சர் ஓகே, அவர் ஆக்டிவாக தான் இருக்காரு, எல்லாத்துக்கும் போகிறாரு, ஓகே தான். அவர் இளைஞரணி நல்லா வழி நடத்தின்னு இருக்காரு. அவங்க கட்சி அவங்க நல்லா தான் பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல தமிழ்நாட்டு மக்களுக்கு எப்படி இருக்குன்னு கேக்குறேன்.
அவருக்கு அடுத்த லீடர்ஷிப்ல தமிழ்நாடு மக்களை பொறுத்தவரை தமிழ்நாடை யார் வந்து சேஃபாக பார்த்துக்கிறாங்களோ அவங்க தான் லைக் பண்ணுவாங்க, அவங்க தான் விரும்புவாங்க மக்கள். ஸோ வந்ததுக்கப்புறம் தான் ஒருத்தட்ட நம்ம களத்தை கொடுத்ததுக்கப்புறம் தான் அவங்க எப்படி பண்ணுறாங்க அப்படின்றத நம்ம பார்க்க முடியும். ஸோ வரட்டும், வந்து நல்லது யார் நல்லது பண்ணாலும் நல்லது தானே.
சிஎம்மா மக் அவங்க ஆல்ரெடி ரெப்ரசன்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்ல போது மக்களே வின் பண்ண வைக்கிறாங்களே. அவரை ஓட்டு போட்டு நீங்கள் தோர்ந்து தோக்கடிச்சிட்டா தேவையே இல்லையே, அந்த கான்செப்டே போயிடுமே. மக்கள் வின் பண்ண வச்சதுக்கப்புறம் அவர் சிஎம் அக்செப்ட் பண்ணால் நம்ம ஏற்று தானே ஆகணும். அதை அது நம்ம மக்களே ஓட்டு போடாமல் டிஎம்கே நீங்கள் டிசால்வ் பண்ணிட்டீங்கன்னா பிரச்சனையே இருக்காது. அவருக்கு சேம் கேண்டிடேட்டே கிடையாது மேடமே. அப்போ எல்லாருமே ஆமாம், மக்கள் வந்து பேட்டிக்கு ஒன்றும் ஓட்டு போட போது ஒன்றும் மாற்றிக்கிறாங்க, வேற எதுவும் காரணம் கிடையாது.
இப்போ மக்கள் தான் இதுல பிர- இது பண்றாங்க. ஓகே,
ஓட்டு போட போது நீங்கள் அதே மைண்ட் செட் டிசைட்ல உதயநிதி வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஓட்டே போட தேவையில்ல.
ஆனா அந்த சூரியனை பார்த்தோன்னே ஓட்டு போட்டுறாங்க.
சூரியன் இல்லை, ஸ்கீமும் இருக்கு, சூரியனும் இருக்கு, கட்சி இவ்வளோ வருஷம் வளர்ந்ததும் இருக்கு. மற்ற ஸ்டேட்டு கம்பேர் பண்ண போது இங்கே எல்லா கட்சியோட கம்பேர் பண்ண டிஃப்ரெண்ட்டாக இருக்காங்கன்னு நினைக்கிறாங்க மக்கள். அதனால தான் அவங்க இவ்வளோ வருஷம் எனக்கு தெரிஞ்சு ஏடிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக வந்து எதிர்கட்சியாக இருந்தவங்க டிஎம்கே தான், மீதி எந்த கட்சியாக இருந்தாலும் அழிஞ்சிருக்கும். இவங்க இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதே பெரிய விஷயம் தான். அதனால தான் மக்கள் அக்செப்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு காரணத்துக்கு தான் அது நடக்குது. நீங்கள் மு க ஸ்டாலினே அக்செப்ட் பண்ண விட்டு வேணான்னு சொல்லி ஓட்டு போடாமல் விட்டீங்கன்னா உதயநிதியே வரப்போகிறது இல்லை. நீங்கள் டுவெண்ட்டி சிக்ஸ் மாற்றிட்டு போயிட்டே இருக்கலாமே. இது மக்கள் கையில தான் இருக்குது, வேற யாரையும் சொல்ல முடியாது.
தாத்தாவா தாத்தாக்கு அப்புறம் எங்கள் அப்பா தான், அதுக்கப்புறம் நாங்கள் அரசியல் வர மாட்டோன்னு அவரே சொன்னார். யார் இருக்கிற சிஎம். இப்போ இருக்கிற துணை சிஎம் என்ன சொன்னார்? நாங்கள் வரமாட்டோம், நான் எனக்கு அரசியலுக்கு அதுக்கெல்லாம் சம்மந்தம் இல்லை. நாங்கள் எல்லாம் தான் வந்து உக்காந்துக்கிறாங்க இப்போ.
அதெல்லாம் வந்து பதவி ஆசை யாரும் விடாது. அதனால வந்து வருவாங்க. அவன் வந்து இப்போ சிஎம் பண்ணுறான், அப்புறம் துணை சிஎம்னு வந்து தானே இருக்காங்க.
இல்ல உங்களால அதை ஒத்துக்க முடியுமா?
என்னால ஒத்துக்க முடியாது. எனக்கு எனக்கு விருப்பம் இல்லை.
ஓகே, அதுக்கு பதிலா விஜய்க்கே போட்டு போயிடலான்றாங்க நிறைய பேரு.
ஆமாம், நிறைய எல்லாமே மக்கள் வந்து அதான் சொல்கிறேன். இப்போ இளைஞர்கள் நிறைய மக்கள் வந்து ஃபுல்லாக ஆதரவு. இப்போ வில்லேஜ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நீங்களே பார்க்குறீங்க, டிவிலேயே பேப்பரில் பார்த்தா நிறைய வந்து தானே வாய்ப்பு இருக்குது ஆதரவு.
உதயநிதியே நீங்க சிஎம் ஆக்கிறதுக்கு பதிலாக விஜயே ஆக்கிட்டு போயிடலாம். ஏன்னா இந்த கட்சி டிஎம்கே ஓட்டு ஸ்டாலின் இருக்கிற வரைக்கும் தான். ஸ்டாலின் மூஞ்சிக்காக தான். எப்படி கலைஞர் காப்பாத்து ஓட்டு போட்டாங்களோ அந்த மாதிரி ஸ்டாலின் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸா கட்சியில இருக்கார், உழைச்சிருக்கார். அவருக்கு நாலேஜ் இல்லைன்னு சொல்ல முடியாது, நாலேஜ் இருக்கு, கண்டிப்பா he is capable, அவருக்கு வந்து கொடுக்கலாம். பட் இதே வந்து பிள்ளைக்கு உதயநிதி ஒண்ணுமே இல்லை, நாலேஜ் ஃபீல்டு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாது, எதுவுமே கிடையாது. என் தாத்தா சிஎம், என் அப்பா சிஎம், நானும் சிஎம்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க, வாய்ப்பே கிடையாது. ஸ்டாலினுக்கு அப்புறம் இந்த கட்சி எப்படின்னா இன்னைக்கு எப்படி ஏடிஎம்கேவோட நிலைமை அதே நிலைமை தான் டிஎம்கேவோட நிலைமை.
இப்போ நீங்க சொல்றீங்க கலைஞர் பிடிக்கிற மாதிரி இவர் பிடிக்கும், ஆனா கலைஞர் அளவுக்கு udhayanidhi stalin இருக்காரா?
அவரை விட அதிகமா இருப்பாரு. அப்ப இருந்த நாலேஜ் வேற, இப்ப இருந்த நாலேஜ் வேற.
ஓகே,
இப்ப வந்து இப்ப நான் உங்களை எப்படி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. முதல்ல உங்களை தான் மக்களுக்கு புரியணும்.
இல்ல மக்களுக்கு மக்களுக்கு சொல்லுங்க.
அப்ப வந்து நாங்க இருந்த காலத்துல எல்லாம் மெக்கானிக்கல், இப்ப எல்லாம் ஆட்டோமேட்டிக். இப்ப வந்து ஏஐ வந்துடுச்சு.
ஓகே,
இப்ப டெவலப் ஆக ஆக இளைஞர்களுக்கு தான் அது தெரியும்.
அவருக்கு அதுக்கேத்த மாதிரி அவரும் டெவலப் ஆவாருன்றீங்க.
நாடே டெவலப் ஆகும். அப்புறம் பசங்கெல்லாம் ஸ்கூலுக்கெல்லாம் போக மாட்டாங்க. அந்த காலங்கள் வரும். இன்னும் கொஞ்சம் காலில் ஸ்கூலுக்கே போக வேணாம், வீட்டுல இருந்தே பசங்க படிச்சுக்கலாம். அந்த மாதிரி வந்துடும் காலங்கள். காலங்களுக்கு தகுந்த மாதிரி எல்லாமே மாறும்.
ஆனா காலங்கள் இருக்கட்டும் அங்கிள், அவங்க அப்பா, அதுக்கு தாத்தா, அப்பா, மகன் இப்படியே போறப்ப வேற யாருக்கும் வாய்ப்பு கொடுக்கணும்னு தோணலையா?
நான் ஒன்னே ஒன்று சொல்றேன், கவனமா கேட்டுக்கோங்க. இன்னைக்கு ஏடிஎம்கே நிலைமை என்னன்னு தெரியுமா? எம்ஜிஆருக்கு குழந்தை இருந்ததுன்னா, அந்த குழந்தை இருந்ததுன்னா இப்ப எம்ஜிஆரோட பையன் இருந்தானா ஏடிஎம்கேவை நிலைநிறுத்திருப்பான்.
இந்நேரத்துக்கு நின்று
அதனால தான் இப்ப ஏடிஎம்கே இப்படி கெட்டு போச்சு. புரியுதுங்களா?
அதனால வாரிசுன்றது வேணும் தான்.
கட்டாயம் வேணும்.
இது விஜய் அவர்களுக்கும் பொருந்துன்றீங்களா?
சரியா? எல்லாருக்கும் பிறந்தோம். அவர் கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச சொத்தை யார் அனுபவிப்பாங்க? இப்ப ஏடிஎம்கேல சொத்து இருக்கு, எம்ஜிஆருடைய புள்ள இருந்தானா அனுபவிப்பான், நாட்டை காப்பாத்துவான். இப்ப எம்ஜிஆருக்கு புள்ள இல்லை, அதனால இப்ப யார் யாரோ கண்டவங்க எல்லாம் வந்து அந்த கட்சியை கெடுத்துட்டாங்க. இப்ப கட்டி காக்கிறதுக்கு திறமை வேணும்ல,
அதுக்காக அப்படிதான் இருந்தாகணும்.
அப்படிதான் இருக்கணும்.